குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் உளவுத்துறை சட்டம் ஒழுங்கு மற்றும் மதுவிலக்கு பிரிவுகளுடன் தற்போது சிறைத்துறையும் இணைந்து விட்டதோ என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தேகத்தை எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் போதைப் பொருட்கள் விற்பவர்களை கைது செய்து அவர்களை திருத்தும் இடமாக திகழ்ந்த தமிழக சிறைச்சாலைகள் தற்போது பாதுகாப்பாக போதைப் பொருட்கள் விற்பனை மேற்கொள்ளும் இடமாக மாறிவிட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சிறைவாசம் அனுபவிக்கும் சிறைவாசிகள் சிறையில் இருந்தபடியே தன் குடும்பத்தினருடன் கைபேசியிலும் வீடியோ காலிலும் பேசி மெத்தபெட்டமைன் கடத்தலில் ஈடுபட்டுள்ளார். திமுக ஆட்சியில் காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக மாறி தவறு இழைக்கும் ஆளும் கட்சியின் நிர்வாகிகள் மீதும் அவர்களது ஆதரவு பெற்ற குற்றவாளிகள் மீதும் நடவடிக்கை எடுப்பதில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் உளவுத்துறை சட்டம் ஒழுங்கு மற்றும் மதுவிலக்கு பிரிவுகளுடன் தற்போது சிறைத்துறையும் இணைந்து விட்டதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் மெத்தபெட்டமைன் கடத்தலில் கைதாகி சிறையில் உள்ள காசிலிங்கம் போதைப்பொருள் விற்பனை குறித்து சிறையில் இருந்தவாறே தனது மனைவியிடம் வீடியோ காலில் பேசியுள்ளார். சிறைத்துறை அதிகாரிகள் என்ன பேசுகிறார்கள் என்று கவனித்தார்களா, இல்லை போதைப் பொருள் விற்பனைக்கு துணை போனார்களா என தெரியவில்லை. சென்னையில் உள்ள மிக முக்கியமான புழல் சிறையில் உயர் அந்தஸ்தில் பல அதிகாரிகள் இருக்கும் நிலையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. எப்போதும் தும்பை விட்டுவிட்டு வாலை பிடிப்பது போல் வருமுன் நடவடிக்கை எடுக்காத திமுக அரசின் காவல்துறை குற்றம் நிகழ்ந்த பின் தனது உறக்கத்திலிருந்து விழித்து நிகழ்ந்த சம்பவத்தை மூடி மறைப்பதிலும் அக்குற்றத்தை யார் தலையில் சுமத்தலாம் என்பதிலேயும் கடந்த மூன்றாண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. சிறைத்துறையும் காவல்துறையும் இனியாவது விழித்துக் கொண்டு எப்படி நடந்தது என்பதை கண்டறிந்து இந்த குற்ற சம்பவத்திலாவது மூல குற்றவாளியையும் அவருக்கு உடந்தையாக இருந்தவர்களையும் சட்டத்தின் பிடியில் ஒப்படைத்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றவாளிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று அடிக்கடி சுய தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் முதல்வர் தற்போது இது குறித்து என்ன பதில் அளிப்பார்? ஆளும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவுடன் செயல்படுபவர்களே இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக செய்திகள் தெரிய வருவதால் கயிறு நிலையில் உள்ள முதல்வர் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கையை மக்கள் இழந்துவிட்டார்கள். போதைப் பொருள் கடத்தலுக்கு துறைமுகங்கள், கொரியர் சர்வீஸ் போன்றவற்றை பயன்படுத்தி வந்த கடத்தல் புள்ளிகள் தற்போது உச்சகட்டமாக சிறைசாலையிலேயே போதைப் பொருள் கடத்தல் கேந்திரமாக பயன்படுத்தியுள்ளது சமூக பொறுப்புள்ள எவராலும் ஏற்க முடியாது. இந்த பிரச்சனையில் உண்மையான அக்கறையுடன் மத்திய அரசு தலையிட்டு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.